அடுத்த வருடம் உதைபந்தாட்ட நிகழ்வுகளை இரவிலே பரிசுகளை வழங்குவதற்கும் விளையாடுவதற்கான சூழலை நிச்சயமாக ஏற்படுத்தி தருவேன். தலைவர் பொறுப்பில் சொல்லிக் கொள்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டம் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பல கோடி ரூபாய்களை நாங்கள் இளைஞர்களுக்காக முதலீடு செய்திருக்கிறோம். விளையாட்டு உபகரணங்கள் வழங்குவதற்கும் மின்னொலிகளை வழங்குவதற்கும் விளையாட்டு கழகங்களுடைய உள்கட்டுமான அபிவிருத்திக்கும் பல விஷயங்களை செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அந்த மாற்றங்கள் நிச்சயமாக உறுதியான ஒரு இளைஞர் பட்டாளத்தையும் மன உறுதி கொண்ட இளைஞர்களையும் இங்கே உழைத்து வாழ முடியும் என்கிற பல இளைஞர்களை உருவாக்கும் என்று நம்புகிறேன். அரசியல் என்பது எங்களுடைய மக்களையும் மண்ணையும் மேம்படுத்துவது. இப்பொழுது புதிதாக வந்திருக்கிற ஜனாதிபதியுடைய அவருடைய எதிர்பார்ப்பும் நாட்டை உயர்த்துவது, ஏழை மக்களை வறுமையில் தூக்குவது. எங்களுடைய எல்லா அரசியல்வாதி இலக்கும் ஒன்றாக தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு. மக்கள் ஆணையை கேட்கிறது என்று கண்டால் ஜனநாயக உரிமை. ஜனநாயகம் என்று சொன்னால் யாரும் அரசியல் செய்யலாம். நாங்க விடுதலை போராட்டத்திலிருந்து பிரிந்து வந்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு கட்சியை உருவாக்கி அரசியல் நடத்துறோம். அதே போலதான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற ஜனாதிபதியும் அப்படித்தான், அவங்களும் ஒரு ஆயுத பிரிவா இருந்து வந்து ஜனநாயகத்துக்கு வந்து தான் அவங்களுடைய அரசியல் இயக்கமா மாறிருக்காங்க. அதே போலதான் விடுதலை புலிகள் அமைப்பு, அதிலிருந்து Tamil மக்கள் விடுதலை புலி கட்சி என்று ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பை உருவாக்கி நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம். அதிலே நல்லாட்சி காலத்திலே சதி செய்தார்கள் தமிழரசு கட்சியர்கள், என்னை அடைக்க வேண்டும், என்னை அழிக்க வேண்டும், கிழக்கு மாகாணத்திலே ஒரு வளர்ந்து வருகிற ஒரு கட்சியை அல்லது தலைவர் இல்லாமல் செய்தால் அவர்கள் தொடர்ந்து இந்த மக்களை ஏமாற்றலாம் நினைத்தார்கள். அது நடக்கவில்லை. ஆனாலும் இப்பொழுது எங்களை குழப்புவது உளவியலாக பிரச்சனை உண்டு பண்ணுகிற சக்திகளாக வந்தால் நிச்சயமாக இந்த ஈஸ்டர் அட்டாக்கோடு சம்பந்தப்படுத்தி எழுதுகிற எல்லோரும் முஸ்லீம் இளைஞர்கள். அவர்கள் எண்ணுகிறார்கள் என்றால் அவர்களுடைய மதவாத பிரச்சனையிலே இடம்பெற்ற குண்டுவெடிப்பை அவர்களை நல்லவர்கள் போல தங்களை காட்டிக்கொண்டு அவர்களை வெள்ளையடிப்பதற்காக ஒரு சர்வதேச ரீதியாக முன்னெடுக்கப்படுற விஷயத்தை எம்மோடு இணைத்து அவர்கள் நல்லவர்களாக பார்க்கிறார்கள். அதனூடாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இப்பொழுது வந்திருக்கிற இந்த அலையோடு அவர்கள் இரண்டு சகோதர இனத்தை சேர்ந்தவர்களை எம்பியாக்க முடியும் என்று ஒரு திட்டத்தை சொல்கிறார்கள். ஆகையால் இதற்குள்ளேயும் சதி இருக்கிறது. ஜனநாயகம் என்பது மக்களுடைய ஆணை கேட்கிற விடயமே ஒழிய ஜனநாயகத்திலே மக்கள் ஆணையை பெற்று அராஜகம் செய்கிற விஷயம் இல்லை என்பதை உங்களுக்கு சொல்லி வைக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் ஒன்றுக்கும் அச்சப்பட்டவர் கிடையாது. நான் நேற்றும் சொன்னேன், பதினாறு வயதிலே உயிர் தேவையில்லை என்று போராட சென்றவர்கள் இன்று ஐம்பது வயது நெருங்குகிறது. யாருக்கும் அடிமையும் இல்லை, பயப்பட தேவையும் இல்லை, மடியிலே கனவும் இல்லை. ஆகையால் எம்மவரை நம்பியிருக்கிற மக்கள் நம்பலாம். கிழக்கு மாகாணத்தில் மிக நீண்ட வரலாற்றிலே தமிழர்களுக்கென்று கட்சி ஒன்று இருக்கவில்லை. அது வடபகுதி தலைவர்களை மாத்திரம்தான் இருந்து வந்திருக்கிறது. அதை உடைத்து ஒரு அரசியல் இயக்கத்தை நாங்கள் அமைத்திருக்கிறோம். இந்த அமைப்புக்கும் பல வரலாறுகள் இருக்கிறது, பல உயிர் பலிகளோடு வந்த ஒரு பொறுமதியான இயக்கம். இந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்தி இந்த இயக்கத்தின் ஊடாக கிழக்கு மக்களை கட்டியெழுப்பக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் நிறைவேற்றுவோம், செய்வோம். அந்த அடிப்படையிலும் நான் இந்த இடத்தில் அரசியல் அடிப்படையில் கருத்து சொல்வதற்கு அனுமதித்தமைக்கு நன்றி கூறிக்கொண்டு, நிச்சயமாக மட்டக்களப்பை கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்பதில் எங்களை பங்களிப்பு செய்ய முடியுமான பங்களிப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என கேட்டு என்னை அழைத்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.